தமிழக வெற்றிக் கழக உறுப்பினரான அருண்ராஜ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாதிக்கப்பட்ட கரூர் மக்களில் 31 பேருடன் வீடியோ காலில் தலைவர் விஜய் பேசியதாக கூறினார். மேலும் கரூர் மக்களை விஜய் நேராக சென்று பார்ப்பதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளதாகவும் கூறினார்.
கரூர் வந்து மக்களை நேரில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பர்மிஷன் லெட்டர் டிஜிபி அவர்களுக்கு நேற்று இமெயில் மூலமாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை நேர்லையும் கொடுப்பாங்க. அதுக்கு முதல்ல வந்து தலைவர் வந்து அவங்க எல்லாத்துட்டையும் வீடியோ காலில் பேசணும்னு விருப்பப்பட்டார். அதனால வந்து முந்தா நேற்று கரூரில் இருக்கிற ஒரு 33 பேர் அவங்ககிட்ட வந்து வீடியோ காலில் பேசினார். அவங்க ஆறுதலை சொன்னார். என்னதான் ஆறுதலை சொன்னாலும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் நான் வந்து உங்கள் கூட இருப்பேன், விரைவில் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னார். இப்போ வந்து கரூர் சுற்றியில் இருக்கிற மற்ற மாவட்டங்களை வந்து போய் பார்த்து அவங்க வீடியோ காலில் பேசுவார்.